வணக்கம். LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். திருச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் என்ன பேசியுள்ளார் என்பதை தற்போது பார்க்கலாம். கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க விரும்பும் கட்சிகளும் எங்களை அணுகி பேசி வருவது உண்மை. ஆனால் நாங்கள் கூட்டணி குறித்து எந்த முடிவும் எடுக்கவில்லை. திமுக கூட்டணியின் நிலையை ஆராய்ந்த பின் முடிவெடுப்போம் என்று திருச்சியில் TTV Dinakaran பேட்டியளித்துள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கூட்டணி குறித்து இன்னும் எந்த முடிவும் நாங்கள் எடுக்கவில்லை. இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி தருகின்ற கூட்டணியாக அமைப்போம். எங்கள் தொண்டர்களின் மனநிலையை நிர்வாகிகள் மூலம் அறிந்து முடிவெடுப்போம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த செங்கோட்டையனை 1987இலிருந்தே தெரியும். செங்கோட்டை அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களும் விசுவாசமாக இருந்தவர். பல ஏற்ற தாழ்வுகளையும் சந்தித்தவர். அவர் அதிமுகவிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். தன்னை தனிமைப்படுத்தப்படுவதை உணர்ந்து மக்களால் பேசக்கூடிய தமிழக வெற்றிக் கழக கட்சியில் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் ஜெயலலிதாவின் தொண்டனாக நான் கூறும் கருத்து, அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி சாத்தியம் என்பது என்னுடைய கருத்து. இதை கூறுவதால் எனக்கு மனமாற்றம் ஏற்பட்டு விட்டதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாரும் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. அழுத்தம் கொடுத்து ஒரு முடிவை எடுக்க வைத்தால் தலைவரை வேண்டுமானாலும் வழிக்கு கொண்டு வரலாம். தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அன்போடும் மரியாதையோடும் அணுகிதான் கூட்டணிக்கு கொண்டு வர எந்த கட்சியாக இருந்தாலும் செயல்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், அதிமுகவில் சசிகலா மீண்டும் இணைவது போல் வரும் தகவலுக்கு நான் பதில் கூற முடியாது. அப்படி அதில் உண்மை இருந்தால் அவர் என்னிடம் நிச்சயம் கூறுவார். உங்கள் பார்வை திமுகவின் பக்கம் சாயுமா என்கின்ற கேள்விக்கு எங்கள் பார்வை யார் பக்கம் சாய்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் என்றும் தெரிவித்தார்.
எங்கள் தொண்டர்கள் தான். இத்தனை சோதனைகளுக்கு அப்புறமும் இன்றைக்கி நீங்கள்லாம் வந்து எங்களை அமமுக வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா அதற்கு காரணம் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இயற்கையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற நிலைப்பாடு தான் வெற்றியாக இருக்கும், வெற்றி கூட்டணி அமைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை கூட சில பேர் தொலைக்காட்சிகளில், ஊடகத்தில், நீங்கள் உங்களை சொல்ல, ஊடகத்தில் வந்து நிகழ்ச்சி நடத்துகிறவங்க அதை கூட நக்கல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நக்கல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அதை தாண்டி யாரோ ஏதோ கொடுக்குறாங்க. பட் நாங்கள் ரோட்டில் நின்று கட்சி நடத்தி கொண்டு இருக்கிற இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிற கடமை எங்கள் தொண்டர்களுக்கு எங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொல்கிற தொண்டர்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கிறது ஒரு பர்சன்டேஜ் தான். ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனநிலையை எங்கள் நிர்வாகிகள் மூலம் நான் தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் என்பது எங்களுக்கு வெற்றியை தருகின்ற கூட்டணியாக நாங்கள் அமைப்போம்.